அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் மூன்றாம் தேதி புதன்கிழமை, ஆனி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள். இன்னைக்கு தேய்பிறை பிரதோஷம் இருக்குதுங்க. மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷம் வரும், வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய தோஷம். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன்கள் எல்லாத்தையும் தேய வைக்கக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதே போல் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அப்படி சிறப்பு வாய்ந்த அந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷமாகட்டும் தேய்பிறை பிரதோஷமாகட்டும் தனி சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே நாம் எடுத்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி கோவிலுக்கு போகும்போது என்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணும், என்னென்ன தேவைகளுக்கு எந்தெந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், இன்றைக்கி சொல்ல வேண்டிய அதி முக் சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இது குறித்து நேற்றே வந்துட்டு இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா எல்லாரும் வீட்டில் இருந்தும் இல்லை கோவிலுக்கு போயும் தாராளமாக வந்துட்டு இந்த முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்குது. வீட்டில் வந்துட்டு அசைவம் செஞ்சிருக்கக்கூடாது, சாப்பிட்ருக்கக்கூடாது, அதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்கள், திதிகள் அப்படின்லாம் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு சொல்லி தருவேன் இல்லையா, அந்த மெத்தடு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இது ஆனி மாதத்தில் வர தேய்பிறை பிரதோஷம் அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னும் சொல்லியாச்சு. அதனால் இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்துட்டு செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னாலும் பரவாயில்ல. இப்போ ஊரில் எங்கேயாவது இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். எந்த இடம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம், எந்த மாதிரி நம்பிக்கையோடு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். மேலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா வெறும் பணத்திற்காக கடனுக்காக அப்படின்ட்டு மட்டும் கிடையாது. நம்மள எத்தனை பேர்த்துக்கு எத்தனை தேவைகள் இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரி தேவைகள் இருந்தாலும் சரி, சில பேர்த்துக்கு பணம் தான் தேவையாக இருக்கும், சில பேர்த்துக்கு நிம்மதி இருந்தால் போதும்னு நினைப்பாங்க, சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சில பேர்த்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னுட்டு ஒவ்வொரு தேவை வந்து இருக்கும். அப்படி எல்லா விதமான விருப்பங்களையும் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கு இந்த ஒரு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன நம்ம எல்லாத்தையும் வந்து கேட்கும்போது கொஞ்சம் வந்து தாமதமாகும். அதனால் ஒவ்வொரு பிரதோஷத்தப்பவும் இதே மெத்தடை நீங்கள் ஒவ்வொரு கோரிக்கைக்கும் முன் வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே நிறைவேறுவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு உண்டு. நிறைய கேட்கும்போது கொஞ்சம் நாட்கள் வந்து நிறைவேறுவதற்கு தள்ளி போகும். அதனால தான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் ஒரே நேரத்திலே நிறைய முன் வச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கணும்னா ஒன்று ஒன்றா வைங்க. அதுக்காக தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுவதும் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் பிரதோஷ வேலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம் தானே. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யறது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அப்படி நேரமெல்லாம் பார்த்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த நாள் முழுமையுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சிவபெருமானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா முக்கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த மூன்று கண்கள் அப்படிங்கிறது கூட சிவபெருமானை தான் குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அப்படி அவருக்கு உரிய எண்ணில் மூன்றுங்கிற தேதியில் பிரதோஷமும் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம்.
அதனால் இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிளிசலும் இல்லாத ஒரு நீட்டான பியூர் ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அன்ரூல்டாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிலர் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்யறதுக்குன்ட்டே தனியாக வந்து ஒரு அன்ரூல்டு நோட்டு வந்து சின்னதாக வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏ ஃபோர் ஷீட்டு மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எழுத போகிற நம்பர் இல்லைன்னா சிஜில் சிம்பல் இதை தாண்டி வேறு எதுவும் அதில் இருக்கக்கூடாது. ஏன்னா வேறு மாதிரி பலன்கள் வந்து நமக்கு கிடச்சிரும். அதுக்காக தான் பியூரான ஷீட்டு வந்து எடுத்துக்க சொல்கிறது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பணம் தான் பிரதானம், பணத்துக்காக தான் இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா பணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மேலும் இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் நீங்கள் அது வந்து எடுத்துக்கலாம். இல்லை மற்ற கோரிக்கை நான் சொன்ன மாதிரி வேலை, திருமணம், கடன் பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அதுக்காக நாங்கள் எழுதுகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெட் கலர் வந்து எடுத்துக்கலாம். சாய்ஸ் வந்து உங்களுடைய இதுதான், உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து பயன்படுத்துங்க. இப்போ வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், யாருக்கிட்டேயும் வந்து பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்யும்போது மனசில் தேவையில்லாத கவலைகளையும் குழப்பங்களையும் வந்து வச்சுட்டு இருக்கக்கூடாது. நல்லா வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். அதன் பிறகு என்ன கோரிக்கைக்காக எழுதுறீங்கன்ட்டு முதல்ல வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் நல்ல ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கணும். இதை நீங்கள் அப்படியே ஃப்ளோவாக கையிலையும் வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா வளையல் வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அதன் பிறகு உங்களுடைய பெயரை வந்து அதுக்குள்ளே வந்து எழுதுங்க. இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பெயர் வந்து எழுதுங்க. இங்கிலீஷ், தமிழ்னு எந்த மொழியில் வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அடுத்து நான் இப்போ சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கோரிக்கையுமே நிறைவேற்றி தரக்கூடிய நம்பர்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. த்ரீ நைன் எயிட். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன்.
தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. த்ரீ நைன் எயிட் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒரே நேரத்தில் தீர்க்க வல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு நிறைவேற வேண்டிய ஏதாவது விருப்பங்கள் இருந்துச்சு, வேண்டுதல் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை இருக்குதுங்கிறவங்க கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க நோய் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குதுங்கிறவங்க திருமணம் நடக்க வேண்டும்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும்னு எழுதுங்க. இப்படி எல்லாமே வந்துட்டு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான வார்த்தையை கொண்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நாற்பத்தி அஞ்சு முறை நான் சொல்கிற இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நாற்பத்தி அஞ்சு முறை ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொன்னேன்னா இன்னும் பெருசாக போகும். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து எழுதிக்கோங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸ் எழுதும் போதும் நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. இப்போ எப்படி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கனோ அதே மாதிரி வந்து எழுதுங்க. எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. Nandi magic begin now, Nandi magic begin now, Nandi magic begin now. எதுக்காக இந்த இடத்துல சிவபெருமானை பயன்படுத்தாமல் நந்தியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தங்க நம்ம மீது தீராத பக்தியை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய உதவி மூலமாக நாம் அணுகணும் அப்படிங்கும்போது நமக்கு உடனடி பலனே வந்து கிடைக்கும். எப்படி வந்து ஸ்ரீராம் ஹனுமனை வழிபட்டாலே போதும், நான் வந்து உங்களுக்கு உதவி செய்வேன்னு நமக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கிறாரோ, அதே போல தான் சிவபெருமானை வழிபடணும் அப்படின்னா நம்ம நந்தி பகவானுக்கிட்ட ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னாவே அவரே வந்துட்டு நமக்கு அதைய சிவபெருமான் கிட்ட கொண்டு போய் நிறைவேற்றி தருவார். மேலும் நந்தி பகவான் மூலமாக ஒரு விஷயத்த நம்ம சிவபெருமான் கிட்ட தெரிவிக்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான பலன் அப்படின்னு பார்க்கும்போதும் சீக்கிரமாகவே கிடைக்கும். ஏன்னா இந்த ஆழகால விஷம் சிவபெருமான் அருந்தினார் இல்லையா, அந்த சமயத்தில் எல்லாருமே வந்துட்டு அவர்கிட்ட போக பயந்துக்கிட்டாங்க. அப்போ தேவர்கள் எல்லாம் மூச்சு கூட விட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்ட சமயத்தில் நந்தி பகவான் தான் பக்கத்தில் போய் நின்று மற்றவர்களுக்கெல்லாம் அந்த தாக்கம் ஏற்படாத மாதிரி காப்பாத்தினார். அதிலிருந்தே சிவபெருமான் வந்து நந்தி பகவான் மேலே ஒரு தீராத பிரியத்தை வச்சிருந்தாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பிரதோஷம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் வழிபாடு செஞ்ச பிறகுதான் சிவபெருமான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல முன்னுரிமை அப்படிங்கிறது நந்தி பகவானுக்கு கொடுக்கப்படுது. அதனால தான் அவருடைய பேரை வந்து நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இதை நீங்கள் நாற்பத்தஞ்சு முறை வந்து எழுதுங்க, நாற்பத்தஞ்சு முறை வந்து சொல்லுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை கையில் மடித்து வச்சுட்டு நீங்கள் எழுதின அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி ஒரு கற்பனையை வந்து கொண்டு வந்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை பத்திரமா உங்களுடைய கபோர்ட்லேயோ பீரோலையோ இல்லை பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அங்கேயோ வந்துட்டு பத்திரமா வந்து வச்சிடுங்க. எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாட்கள் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறிடும். ஏன்னா சின்ன சின்ன விருப்பங்கள் எழுதியிருந்தீங்கன்னா சீக்கிரமாகவே நடந்துடும். கொஞ்சம் பெருசான கோரிக்கையை முன் வச்சுருந்தீங்கங்கும்போது நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து டைம் எடுத்துக்கும். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டு கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் அது பாதி தான் பலன் கொடுக்கும் அப்படின்னாலும் நாம் அது மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை தான் மீதி பலனை வந்து கொடுக்கும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.